ஐயோ, என் பையன் தான் சார். ஐயோ, முகமெல்லாம் சதஞ்சு போயிருக்கேன், இப்படி ஆயிட்டானே. ஐயோ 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 ஐயோ, என் புள்ள.
பார்த்தாச்சுல தம்பி, க்ளோஸ் பண்ணுப்பா, கிளம்பலாம். வாங்க போலாம், வாங்க வாங்க.
ஐயோ என் புள்ள.
கன்ஃபார்ம் தானே? உங்கள் பையன் தானே?
ஆமா சார், என் புள்ளையதான் சார். அன்னைக்கு போனவன் இன்னைக்கு போனவன் வந்திருக்கானே சார். அவனை அநியாயமா கொன்னுட்டாங்க சார். அதுக்கு யார் காரணமா இருந்தாலும் அவங்கள நீங்க சும்மா விடக்கூடாது சார்.
பொய் சொல்லாதீங்க. உங்க பையன்தான் எங்கேயோ நல்லா இருக்கானே, அப்புறம் எப்படி அவன் செத்திருக்க முடியும்?
ஏமா, உனக்கு மனசாட்சியே இல்லையா? என் பையனையும் கொன்னுட்டு ஏன் இப்படி எங்களை நிம்மதி இல்லாம வைக்கிற? நானே என் புள்ள இழந்துட்டு அருந்த காத்தாடி மாதிரி எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப வந்து எங்களை தொந்தரவு பண்றீங்களே.
சும்மா நடிக்காதீங்க. யார் சொல்லி நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா ஒரு நாள் ஆதாரத்தோட அவங்க மாட்டுவாங்க பாருங்க. அப்ப அவங்களோட சேர்ந்து நீங்களும் இதுக்கு அனுபவிப்பீங்க.
தம்பி தம்பி, இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தன் நான் இங்கே நிற்கிறேன், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போற.
இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்கிற பாடி ஜேபியோடதே இல்ல.
ஏன்பா பையனை பெற்றவரே அது ஜேபியோட பாடி தான்னு சொல்லிட்டாரு. நீங்க வந்து இல்லைன்னு சொன்னா அதை நான் நம்பணுமா?
சார், கொஞ்சமாச்சும் லாஜிக்கோட பேசுங்க சார். உங்களுக்கு கிடைச்சிருக்க பாடி முகமே தெரியாத அளவுக்கு சதஞ்சிருக்கு. அப்புறம் எப்படி சார் அது ஜேபின்னு கண்டுபிடிச்சாரு இவரு?
ஓ, ஒரு கொலையும் பண்ணிட்டு நீ எனக்கு லாஜிக் சொல்லி தரியா? உன்னை வெளியில விட்டு வச்சதுனால தான் நீ இவ்வளவு பேசிட்டு இருக்கிற. கான்ஸ்டபிள், இவளை வந்து இம்மிடியட்டா அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க.
சார், என்ன விளையாடுறீங்களா? இப்ப எதுக்கு பவி அரெஸ்ட் பண்றீங்க? அவ ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்கா.
தம்பி தம்பி, அது மிஸ்ஸிங் கேஸு. ஆனா இப்போ நான் அரெஸ்ட் பண்றது மர்டர் கேஸு. இறந்து போனவனோட பாடி கிடைச்சதுனால கேஸ் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதனால நான் தாராளமாக இந்த பொண்ணை, அதாவது உன் பொண்டாட்டிய அரெஸ்ட் பண்ணலாம். இன்னும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வந்து இவளை அரெஸ்ட் பண்ணுங்க.